வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது உதயநிதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வழக்கில் பல வழக்கிலும் சர்ச்சையிலும் சிக்கி கொண்டிருந்தாலும் கூட தற்பொழுது அவருக்கு நெருக்கமான முக்கிய புள்ளி வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை ரவுண்டு கட்டியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து பார்க்கப்படுகிறது. இதன் மூலமாக அடுத்தடுத்து அவருடைய தட தொடர்பில் இருக்கிறவர்களும் சிக்கப் போவதாகவும் தகவல்கள் எனது அரசியல் வட்டாரங்களை சொல்லிட்டு இருந்தாலும், எதனால் அமலாக்கத்துறை தமிழகத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பிஜேபி ஓகேங்களா, அவர்களுடைய வந்து ஒரு நோக்கமாக இல்லை அவர்களுடைய பிளானா அப்படின்றது தெரியல. அவர்கள் மூலமாக தான் பிஜேபி மூலமாக தான் அமலாக்கத்துறை அதிரடி மேல் அதிரடி காமிச்சிட்டு இருக்காங்க ஓகேங்களா. நம்மளுடைய செந்தில் பாலாஜியில் தொடங்கி அதன் பிறகு ஜெகத் ரட்சகன், அதன் பிறகு பெருமிதத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான வந்து அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா இடி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வந்து ரைடை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு சூழலில் திமுகவின் முக்கிய புள்ளியை வந்து பார்த்திங்கன்னா குறிவைத்து தூக்கி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலை மீண்டும் ஆட்சியை பிடித்தால் பாரதிய ஜனதா தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தீவிரமாக அமலாக்கத்துறை வந்து செய்வாங்க அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. சப்போஸ் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா இடியே இல்லாமல், இடியே தமிழகத்தில் இல்லாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ணிருவாங்க. ஏன்னா அவரவர் அவர்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கள சூழ்நிலையும் நிலவரங்களையும் மாற்றி அமைத்து விடுவார்கள் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் அப்போ பெரும்பான்மை என்பது வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு கிட்ட போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற வரைக்கும் பெரும் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா சிக்க போகிறாங்க முக்கிய புள்ளிகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான். மேலும் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா குறி வைத்து தூக்கக்கூடிய பிளான் என்னன்னா பெரும் விதத்தில் ஆதரவு குறைச்சி நம்ம வந்து ஹையில் போயிடணும் அப்படின்ற ஒரு நோக்கமாக, இல்லை முக்கிய புள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா நடத்தக்கூடிய அந்த ஒரு வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியின் திட்டமா அப்படின்றது வந்து ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. அரசியல் வட்டாரங்கள் இதுதான் பேசப்படுகிறது. அதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.